Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் ஐந்தாம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். The book of Ephesians chapter two verse thirteen. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். நம்ம முந்தி கர்த்தருக்கு எப்படி இருந்தோம்? தூரமா இருந்தோம். ஆண்டவருக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை அனுபவத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருந்தோம், தூரமாய் இருந்தோம். ஆனா இன்றைக்கு நம்ம எல்லாரையும் இயேசு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை பிதாவோடு கூட அவர் இணைத்து விட்டார். அதற்காக நம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கொஞ்சம் நம்மளுடைய ரட்சிக்கப்படுற நாட்களுக்கு முன்னால் உள்ள நாட்கள் எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது, இன்னைக்கு நம்ம அதை யோசிக்கும் போது நமக்கே அது எவ்வளோ கஷ்டமா இருக்குது. அன்னைக்கே நான் ஆண்டவரை தெரிஞ்சிருக்கலாமே, கர்த்தருக்கு விரோதமா எவ்வளோ காரியங்களை நம்ம செய்தோமே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? முன்னே நம்ம தூரமா இருந்தோம். எப்போ நம்ம ஒருத்தரை விட்டு தூரமா இருப்போம்? இப்போ பெற்றோர்னு வச்சுக்கோங்களேன், பெற்றோரை விட்டு பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்க பெ பெற்றோரிடத்துல வருகிறதுக்கே விருப்பம் இல்லாமல் தூரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏதாவது அவங்க தவறு பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஏதோ ஒரு காரணம் அவங்கள பெற்றோரை விட்டு தூரமாய் படுத்துகிறது. ஒருத்தரை நம்ம ரொம்ப நேசிக்கிறோம், ஒருத்தர்கிட்ட நம்ம ரொம்ப அன்பா இருக்க பழகுறோம் அப்படின்னா அவங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா பிரியமானவர்களே? அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில கூட கர்த்தரை விட்டு தூரமா இருந்தோம். பாவம், பலவிதமான குற்ற மனசாட்சி, அதெல்லாம் நம்மளை என்ன செய்தது? தேவனை விட்டு தூரப்படுத்தி விட்டது. ஆனா இயேசு நம்மளை தேடி வந்தார். ஹல்லேலூயா. நம்மளாம் யாருமே தேவனை தேடி வரல, கர்த்தர் நம்மளை தேடி வந்தார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல நம்ம சிக்கி கொண்டு இருந்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையில, ஒவ்வொரு குழியில, ஒவ்வொரு முட்செடியில நம்ம தவித்து கொண்டிருந்தோம். ஆனா இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து நம்மளை மீட்டு எடுத்து பிதாவோடு நம்மளை சமீபமாக ஆண்டவரோட ஜீசஸ் வந்து என்ன செய்தாங்க? தேவனோடு கூட நம்மளை கனெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்மை தேவனோடு ஐக்கியப்படுத்தி விட்டது. அதைத்தான் நீங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறாரு, ஆனப்படினாலே முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாய் இருந்து மாம்சத்தின் கையினால் செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைவு கொள்ளுங்கள். இப்படிதான் நம்ம இருந்தோம். தேவனே இல்லை, நம்ம வாழ்க்கையில காடே இல்லாம இருந்தாங்க. ஆண்டவருடைய ஒரு கான்செப்ட் கூட நம்மளுடைய லைஃப்ல இல்லாம நம்ம ஒரு ஹோப்லெஸ்ஸா நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தோம். அப்படிதான் நம்ம இருந்தோம். அதைத்தான் இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ அழகா எழுதுறாரு பாருங்களேன். அக்காலத்திலே, அதாவது கிறிஸ்துவை அறிவதற்கு முன்னால காலத்துல கிறிஸ்துவை நம்ம சேராதவர்களா இருந்தோம். நமக்கு கா ஜீசஸ்னா ஒரு காடு, ஓகே அப்படின்றது தெரி தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ கிறிஸ்டியன் லைஃப்ல இருந்தவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா, ஓ சர்ச்சுக்கு போகணும் வரணும், ஈஸ்டரா இதை பண்ணணும், லென்ட் டேஸா இதை சாப்பிடக்கூடாது, ஈஸ்டர் வந்தால் எல்லாம் மாறிடும், இப்படியான ஒரு ஆண்டவரை சேராத ஒரு வாழ்க்கை, அப்படி பட்டும் படாமலும் இருக்கிற ஒரு வாழ்க்கை அனுபவத்துல நம்ம இருந்தோம். கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக நம்ம காணப்பட்டோம். ஆண்டவருடைய காணியாட்சி, அந்த இன்ஹெரிட்டன்ஸுக்கு நம்மெல்லாம் புறம்பாய் ஸ்ட்ரேஞ்சர்ஸா நம்ம இருந்தோம். வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியராய் இருந்தோம். வாக்குத்தத்தம்லாம் அதெல்லாம் யூதர்களுக்கு, அதெல்லாம் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்தது, அது யோசுவாவுக்கு கொடுத்தது, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற ஒரு வாழ்க்கை அனுபவத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருந்தோம். வாக்குத்தத்தத்துக்கு வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரா இருந்தோம், நம்பிக்கை இல்லாதவர்களா இருந்தோம். அல்லேலூயா. யாருடைய லைஃப்ல ஆண்டவர் இல்லையோ அவங்க லைஃப்ல நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். இருக்கிறபடி இருப்போம், இன்னைக்கு இருக்குதா இருக்கட்டும் அப்படின்னு எந்த விதமான ஒரு ஹோப்புமே நமக்கு இல்லாம ஒரு வாழ்க்கை. இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். தேவன் அற்றவர்களாக, வித்தவுட் காட் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆனா முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அப்படி இருந்த நம்மளை இயேசு கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தினால என்ன செய்துட்டாரு? நம்மளை எல்லாம் அவர் சமீபமாய் கொண்டு வந்து விட்டார். இன்னைக்கு இயேசுக்கு சமீபமா நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு இயேசுவை பார்த்து, தேவனை பார்த்து அப்பா பிதாவே, டேடி, ஃபாதர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிள்ளைகளாக மாறிவிட்டோம். ஆமேன். முந்தி அந்நியரா இருந்தோம், முன்னு ஒண்ணுமே தெரியாதவங்களா இருந்தோம், நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தோம், தேவனே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். இன்னைக்கு தேவன் இல்லாம வாழ முடியாது, இயேசு இல்லாம ஒரு நிமிஷம் கூட என்னால வாழ முடியாது என்ற அளவுக்கு இயேசுவின் ரத்தம் நம்மளை தேவனிடத்துல சமீபமாய் கொண்டு வந்தது. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இயேசுவின் ரத்தம் எவ்வளோ காரியங்களை நமக்கு செய்திருக்குது. இன்னைக்கு நம்ம தியானித்தபடி இயேசுவின் ரத்தம் நம்முடைய தேவனுக்கு சமீபமாய் கொண்டு வந்து விட்டது. இந்த தேவனும் நம்மளும் நெருங்கி இருக்கிறதுக்கு காரணம் நாம செய்கிற உபவாசமோ ஜெபமோ ஊழியங்களோ அல்ல, இயேசு சிந்திய ரத்தம். நம்ம செய்கிற எதுவுமே தேவனிடத்துல நம்மளை போய் சேர்ப்பது இல்லை. தேவன் செய்த அந்த மகா பெரிய அந்த அவரையே சாக்ரிஃபைஸ் பண்ணி அவர் வந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஆண்டவர் அவர் பக்கமா இழுத்து கொண்டார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?